வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுடைய முந்தைய பதிவினுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம இந்த பதிவை போட்டிருக்கோம். ஸோ முந்தைய பதிவில் பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்டில் மூணு அடிக்கு நம்ம செவுரு எழுப்பி அதில் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கனத்துக்கு ஒரு மேட் மாதிரி ஒரு ஃபினிஷிங் ஒன்று கொடுத்துருந்தோம். அது எதுக்கு, அது எப்படி கொடுக்கணும், என்ன கம்பி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளுடைய முந்தைய பதிவில் இருக்குது. பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, அடுத்த கட்டமாக மண் ஃபில்லிங் ப்ராசஸ் தான். ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம ஆள் வச்சு மண் ஃபில்லிங் பண்ணுறது அப்படிங்கிறது டைமும் நமக்கு வேஸ்ட் ஆகும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து செலவும் அதிகமாகும். ஸோ அதனால் ஜேசிபியை வச்சு நம்ம வந்து மண் ஃபில்லிங் பண்ணுறோம். ஸோ மண் வந்து நம்ம வந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முந்தைய வீடியோவில் சொல்லியிருப்போம். ஸோ அதை பற்றின ஒரு வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், அதுவும் பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் இதில் பார்த்துட்ருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னாக்கா மண் எப்படி நம்ம ஜேசிபி வச்சு ஃபில் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய ஒர்க்கில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய இடத்துல நாலு பக்கமும் வந்து நம்ம போஸ்ட்டு போட்டு ஸ்லாப் போட்டு அடைச்சிட்டோம். ஸோ இப்போ ஒன் பக்கம் மட்டும் நம்ம வந்து ஓப்பனிங் கொடுத்து அதில் வந்து நம்ம ஜேசிபியை யூஸ் பண்ணி நம்ம வந்து மண்ணை ஃபில்லிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து இதில் லோடு வந்து எத்தனை யூனிட் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஸோ அதே போல் தான் நமக்கு வந்து இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு இருபத்தெட்டு யூனிட்டு மணல் வந்து நம்ம ஃபில்லிங்க்காக யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஸோ அதுதான் இங்கே ப்ராசஸ் போயிட்டுருக்கு. மண் ஃபில்லிங் வந்து ஜேசிபி வச்சு நம்ம ஃபில் பண்ணதுனால நமக்கு வந்து ரொம்ப குயிக்காகவே வந்து மண் ஃபில்லிங் நடந்துருச்சு. ஸோ அடுத்தது வந்து மண் ஃபில்லிங் நம்ம வந்து வெளியிலேருந்து உள்ளே மண்ணை கொட்டினதுக்கு அப்புறமேட்டு அந்த மூணு அடி மட்டத்துக்காக நம்ம வந்து மண்ணை வந்து சமப்படுத்தணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து மிஷின் பவர் யூஸ் பண்ண முடியாது, மேன் பவர் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து மண்ணை வந்து மட்டம் கட்டணும். ஸோ அதை தான் இப்போ ஒர்க்கர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. எக்ஸஸாக இருக்கிற மண்ணை வந்து நம்ம வெளியில் சைடில் அவுட்டரில் ரொம்ப பள்ளமாக இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம சைடில் வந்து நாலு பக்கமும் மண்ணை வந்து ஃபில் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம வந்து ஒரு உயரம் கிடைக்கிறதுக்காக. ஸோ அதை தான் இப்போ வந்து ஒர்க்கர்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து வெளியில் எக்ஸஸ் மண் எல்லாத்தையும் வந்து வெளியில் ஒதுக்கி தள்ளிகிட்ருக்காங்க. ஸோ கையோடு வந்து நம்ம மண்ணை வந்து எக்ஸஸ் மண்ணெல்லாம் வெளியில் ஒதுக்கிட்டு தண்ணி விட்டு நம்ம வந்து அந்த மண்ணை வந்து மட்டம் படுத்துகிறோம். இப்போ வந்து தண்ணி நம்ம ஊற்ற ஊற்ற மண் வந்து உட்காரும். ஸோ அதனால் ஒரு பக்கம் தண்ணி ஓடிக்கிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் ஒர்க்கர்ஸ் எல்லோரும் வந்து மண்ணை வந்து சமப்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த மட்டத்துக்கு மூணு அடி மட்டத்துக்காக நம்ம பேஸ்மெண்ட் மட்டத்துக்கு மண்ணை வந்து சமப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனுடைய கண்டினியூ வீடியோஸை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். இது உங்களுடைய உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.